இந்த மாதிரி பொம்மை எல்லாம் கூட விளம்பரத்துக்கு பயன்படுது. ஆனா எதுவுமே பண்ணாம வெறும் விளம்பரம் மட்டும் பண்ற ஒரு பொம்மை தமிழ்நாட்டுல இருக்கு. அது இவர்தான். கேரள முதல்வரை தமிழ்நாடு வரைக்கும் கூட்டிட்டு வர தெரிஞ்ச நம்ம தமிழக பொம்மை முதல்வருக்கு தமிழக மக்களோட நீண்ட கால பிரச்சனைகளான முல்லை பெரியாறு அணை பிரச்சனையையும் பேபி அணை பிரச்சனையையும் பேசி முடிக்க நம்ம பொம்மை முதல்வருக்கு மனசு வரல.
I don't care.
Delimitation பத்தின பொய்களை பரப்பி அரசியல் பண்ண தெரிஞ்ச பொம்மை முதல்வருக்கு பேபி அணைய வலுப்படுத்த வெறும் பதினைந்து மரங்களை வெட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கப்போ அதுக்கு அனுமதி தராம முட்டுக்கட்ட போடுற கேரள அரசு கிட்ட அத பத்தி பேச வாய் வரல.
I don't care.
தமிழக மக்களோட பிரச்சனையை தீர்க்க உதவாம அவங்களோட அரசியல் ஆதாயத்திற்கும் தன்னோட சொந்த குடும்ப நன்மைக்கு மட்டும் பயன்படுற இந்த ஒண்ணுத்துக்கும் உதவாத பொம்மையால தமிழ்நாட்டுக்கு எந்த பயனும் இல்ல.
எந்த பயனும் இல்லை.